ரொம்ப ரொம்ப நல்ல வேலை பண்ணிருக்கீங்க Gopinath sir and Vijay T V. நீங்க ரொம்ப நல்ல டிவி. நீங்க பண்ண அந்த அருமையான நியாயா நீயான்ற ஷோவால ரிசல்ட்டை பாக்குறீங்களா? கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. பாத்தீங்களா? இவன் பேரு தான் சொடல. எங்க ஏரியா ஃப்ரெண்டு தான் இவன். இவனை யாரோ கல்லால ஃபோர்ஸா அடிச்சு அவன் மண்டையில எவ்வளவு பெரிய ஓட்டை பாருங்க. அதை பார்த்துட்டு எங்க அம்மா ரொம்ப அழுதுட்டாங்க. அப்புறம் கடைக்கு போய் மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டாங்க. பட் இருந்தாலும் அவனால அவன் லெஃப்ட் கண்ணை திறக்கவே முடியல. ஏன் இவ்வளோ ஒரு கொடூரமான செயலெல்லாம் பண்றீங்க? சும்மா கொஞ்சம் நெஞ்சம் நாய்ங்களை வந்து அஹ், பாசமா பார்த்துட்டு இருந்தோம், இல்ல போனா போதுன்னு விட்டுட்டு இருந்தவங்க மனசுல கூட விஷத்தை ஊட்டுறது தான் உங்களோட ஷோவா? அஹ், இதுல உங்களுக்கு என்னங்க கிடைக்க போகுது? வாயில்லாத எங்களை அழ வச்சு வழியில துடிக்க வச்சு அதுல ஒரு டிஆர்பி பாக்குறது வந்து உங்களுக்கு அதுல எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அதுக்கு வேற எதனா தொழில் பண்ணிட்டு போயிடலாம். எங்களுக்காக யாருமே பேச.